நம்மளோட இந்த பிஸி லைஃப் ஸ்டைலில் இருக்கிற இடத்துல இருந்தே ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். அதை விட அதை அதிகமாக வேஸ்ட்டும் பண்ணுறோம். நம்மள எத்தனை பேருக்கு சென்னையில் சாப்பாடு இல்லாமல் மக்கள் பஞ்சத்தால் கொத்து கொத்தாக இறந்து போனது தெரியும்? ஃபுட் வேஸ்ட் பண்ணுற நீங்கள் இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்கள். பஞ்சம்னா சும்மா லேஸ்பட்ட பஞ்சம் இல்லை, கொத்து கொத்தா மக்கள் பட்டினியில் துடி துடிச்சு இறந்த பஞ்சம். இந்த பஞ்சத்துக்கு காரணம் வெறும் மழை பெய்யாதது மட்டும் இல்லை, நம்மளை ஆண்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட கொடூரமான பேராசையும் தான். சாப்பாடை ஒரு ஃபேஷனாக பார்க்குற நம்மள எத்தனை பேருக்கு இந்த தாது வருஷ பஞ்சத்தை பற்றி தெரியும்? வாழ்க்கைக்கு தேவையில்லாத பல விஷயங்களில் ஆர்வம் காட்டுற நாம நம்ம முன்னோர்களுக்கு நடந்த இந்த கொடூரமான சம்பவத்தை நாம் யோசிச்சு பார்க்கறது இல்லை. நம்மளோட இந்த பிஸியான லைஃப்ல இதை பற்றி தெரிஞ்சுக்க வாய்ப்பும் கிடைக்கிறது இல்லை. இந்த வீடியோ மூலமா நாம மறந்த வரலாற்றோட அந்த மோசமான பல உயிர்களை பலி வாங்கின தாது வருஷ பஞ்சத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome back to
மெருகன் யாதவன் நரகன்.
சிப்பாய் கழகத்துக்கு அப்புறமா அது வரைக்கும் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியாவோட கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியா டைரக்டா பிரிட்டிஷ் முடியாட்சிக்கு கீழே வருது. அப்படி வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாலும் பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு வணிக சுரங்கமாக மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கொள்ள லாபம் பார்க்கணுன்றது தான் அவங்களோட குறிக்கோளாக இருந்துச்சு. வணிகம் தான் முதல்ல, மற்றதெல்லாம் அப்புறம்தான்ற அந்த கொள்கையால நாடே சீரழிஞ்ச நிலைமைக்கு போச்சு. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட நிர்வாக சீர்கேடு, அவங்க எடுத்த பல தப்பான முடிவுகளால் விவசாயிகள் ஒரு மோசமான நிலைமைக்கு போனாங்க. அதில் முக்கியமானது அப்படின்னா விவசாயிகள் தன்னோட விருப்பத்துக்கு மாறா பணப்பயிர்கள்னு சொல்லப்படுற பருத்தி, அவுரி செடி இது மாதிரியான பிரிட்டனில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கிற பயிர்களை மட்டுமே பயிரிட சொல்லி கொள்ள லாபம் பார்த்தாங்க. இதுக்கு ஒத்துக்காத விவசாயிகளோட நிலங்கள் அபகரிக்கப்பட்டுச்சு. அப்படியே விவசாயிகள் உணவு பயிர்களை உற்பத்தி செஞ்சாலும் அதை டன் கணக்கில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இந்த ஒரு நிலைமையில தான் விவசாயிகள் கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ண உணவு தானியங்கள் அவங்களுக்கே கையிருப்பில்லாத நிலை ஏற்பட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு விவசாயி உற்பத்தி செஞ்ச தானியம் அந்த விவசாயியோட வீட்டு பசியவே போக்க முடியாத ஒரு நிலைமை தான் அப்போ இருந்துச்சு. இதுக்கு அடுத்ததா வரி. அதிகமான வரிகள் விவசாயிகளுக்கு விதிக்கப்பட்டுச்சு. எந்த அளவுக்குனா ஒரு விவசாயி எந்த அளவுக்கு மகசூல் பண்றாரோ அதை விட அதிகமான வரிகள் அவருக்கு விதிக்கப்பட்டு அந்த வரியை செலுத்தாம போனா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற ஒரு நெருக்கடி பிரிட்டிஷ் கவர்மெண்டால விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில தான் விவசாயிகளோட தலையில இன்னொரு பெரிய இடி விழுந்தது. ஏற்கனவே வரி கட்ட முடியாம தன்னோட குழந்தைங்களோட பசியை எப்படி போக்குறதுன்னு தெரியாம இருந்த விவசாயிகள் இந்த நிலைமைய கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல பருவமழை பெய்யலை. விவசாயிகள் கஷ்டப்படுறதை பார்த்த அப்போ இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சியோட கவர்னர் பக்கிங்கம் இந்தியாவோட வைஸ்ராயா இருந்த லிட்டனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில் இந்த மாதிரி மக்களை பஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, அதனால நீங்கள் உடனடியாக தானியங்களை ஏற்றுமதி பண்ணுறதை நிறுத்துங்க, இந்தியா முழுக்க இருக்கிற தானியங்கள் சப்ளைவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு அந்த லெட்டரில் எழுதினாரு பக்கிங்கம். ஆனால் லிட்டன் பிரபு அதை கண்டுக்கவே இல்லை. அவர் வேற ஒரு விஷயத்தில் பிஸியாக இருந்தார். அது என்ன விஷயம்னு தெரிஞ்சால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. டெல்லியில் ஒரு மிகப்பெரிய தர்பாரை கூட்டணும்னு ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தார் லிட்டன் பிரபு. அது எதுக்குன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா பிரிட்டிஷ் முடியாட்சிக்கு கீழே வந்ததால் ஏதாவது பண்ணி குயின் எலிசபெத் கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு ஒரு பெரிய தர்பாராக ஏற்பாடு செஞ்சார் லிட்டன். அந்த தர்பாருக்காக இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துல இருந்தும் தானியங்களை வர வச்சு பதினாலு நாட்கள் நடக்கிற மாதிரி ஒரு பெரிய உணவு விருந்தை ஏற்பாடு செஞ்சார் லிட்டன். ஆனால் சோகம் என்னன்னா, குயின் எலிசபெத் அந்த தர்பாருக்கு வரவே இல்லை. அங்கே இருந்த அத்தனை உணவுகளும் வீணாச்சு. இங்கே மக்கள் உணவில்லாமல் கஷ்டப்படுறாங்க, ஆனால் அங்கே அத்தனை உணவுகளும் ஒரே நேரத்தில் வீணாச்சு. மகாராணி நீடூழி வாழ்கன்னு இவங்க இங்கே கோஷம் போட்டுட்டு இருந்த அந்த டைமில் மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரு லட்சம் மக்கள் பட்டினி பஞ்சத்தால் இறந்து போனாங்க. இதை பஞ்சோன்னு ஒரு வார்த்தையில் சொல்லப்பட்டாலும் அதோட கோரமுகம் எப்படி இருந்ததுன்னா, அந்த காலத்தில் இருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளோட குறிப்புகள் இருந்தும் தாது வருஷம் கும்மிப்பாட்டுன்ற தமிழ் சிற்றிலக்கியங்கள்ல இருந்தும் நம்மளால் அதை பார்க்க முடியும். போதுமான சாப்பாடு இல்லை, மழை பெய்யாததால் தண்ணீர் இல்லை, ஆசையாக வளர்த்த கால்நடைகள் ஆடு மாடு எல்லாம் விவசாயிங்களோட கண்ணு முன்னாடியே இறந்து போகுது. ஒரு கட்டத்தில் அதையே சமைக்காம சாப்பிட்ற நிலைமை வருது. பறக்கிறது ஓடுறதுன்னு கண்ணில் கிடைக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. எறும்பு புத்துக்குள்ளே கையை விட்டு அதிலிருந்து கிடைக்கிற சின்ன சின்ன தானியங்களை சாப்பிட்றதுன்னு பஞ்சம் மக்களை துரத்த ஆரம்பிச்சுது. நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு கொடூரமான நிலைமை தான் அது. எலும்பும் தோலுமா மக்கள் நடமாடுறதை பார்த்தது இந்த Madras presidency. இங்கே தான் பிழைக்க வழி இல்லைன்னு மக்கள் வேற இடங்களுக்கு பஞ்சம் பிழைக்க போகிறாங்க. போகிற வழியிலேயே உடம்புல தெம்பு இல்லாமல் சுருண்டு விழுந்து இறந்து போகிறாங்க. சாப்பாடு தண்ணீர் இல்லாமல் இருந்த மக்களுக்கு காலரா மாதிரியான தொற்று வியாதிகளும் வருது. இதனால் மக்கள் கொத்து கொத்தா இறந்து போகிறாங்க. பசி கொடுமையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு அப்பாவே தன்னோட மகளை வியாபாரம் பண்ணுறாரு. ஒரு தாய் தான் பெத்த குழந்தையே மார்க்கெட்டில் விற்கிற நிலைமை வருது. கண் முன்னாடியே மக்கள் இறந்து போகிறப்போ சில பேராசை பிடிச்ச வியாபாரிகள் தானியங்களை பதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அப்படி மகனையும் மகளையும் விற்று கையில் பணம் இருந்தும் அவங்களால தானியங்களையும் உணவுகளையும் வாங்க முடியல. பஞ்சத்தால் ஏற்பட்ட மரணங்கள் எல்லாத்தையும் சிம்பிளாக ஆக்சிடென்ட் டெத்துன்னு கேஸை க்ளோஸ் பண்ணுறாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட். பஞ்சத்தால் இறந்தவங்களை விட இந்த கொடுமையை தாங்கிக்க முடியாமல் இறந்தவங்க தான் அதிகம். அப்போ இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சியோட மக்கள் தொகையில் மூணில் ஒரு பங்கு தான் அது. பஞ்சத்தில் தவிச்சிட்டு இருந்த மக்கள் அடுத்த வருஷமாவது மழை பெய்யும்னு நம்பிக்கையாக வானம் பார்த்து காத்துட்டு இருந்தப்போ அந்த நம்பிக்கையை சுக்குநூறாக உடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னா, அடுத்த வருஷமும் மழை பெய்யலை. பஞ்சம் அடுத்த கட்ட மோசமான நிலைமைக்கு போகுது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்லேருந்து நிவாரணம் ஏதாவது கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள். ஆனால் வந்தது என்னவோ ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான். பசியில் நீண்ட நாட்களாக சாப்பிடாம தோல் ஒட்டி எலும்பு கூட இருந்த மக்களை ஃபோட்டோஸ் எடுக்க தான் அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் பிரிட்டிஷ் அரசவையில் திரையிடப்பட்டுச்சு. ஆனால் யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல, ஒரு சிலரை தவிர. அவங்களோட முயற்சியால் பஞ்சக்குழு ஆணையரான ரிச்சர்ட் டெம்பிள் Madras பிரசிடென்சிக்கு அனுப்பப்படுறாரு. ஏற்கனவே வங்காள பஞ்சத்தில் வேலை செஞ்சதால் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண ரிச்சர்ட் டெம்பிள் அனுப்புகிறாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட். ஆனால் லிட்டன் பிரபு, இந்தியன்ஸ் சோம்பேறிங்க, இப்போது நாம் அவங்களுக்கு தானியங்களும் உணவும் கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டா எப்பவும் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்கன்னு ரிச்சர்ட் கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால் அவங்களுக்கு நிவாரணமாக எதுவும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி ரிச்சர்ட் டெம்பிளை Madras presidency க்கு அனுப்புகிறாரு. இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனோட Madras presidency வந்த ரிச்சர்ட் ஏற்கனவே பசியில் இருந்த மக்களுக்கு நிவாரணங்களுக்கு பதிலாக வேலைகளை கொடுக்குறாரு. அதுக்கு சம்பளமாக ஒரு குடும்பத்துக்கு வெறும் ஒரு கைப்பிடி தானியங்களை மட்டுமே கொடுக்குறாரு. எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை பார்த்தீங்களா? ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் நமக்கு ஞாபகம் வரணும். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தானியங்களை பதுக்கின அந்த வியாபாரிங்களை மனம் இறங்கி அந்த கொடுமையை பார்க்க முடியாமல் கஞ்சி தொட்டிகளை திறக்கிறாங்க. எல்லாருக்கும் இலவசமாக கஞ்சி ஊற்றுறாங்க. அந்த நிலமையில தான் தன்னோட நகை, பணம், வீடு எல்லாத்தையும் விற்று மக்களுக்கு கஞ்சி ஊற்றுனவங்க தான் மதுரையை சேர்ந்த குஞ்சரத்தம்மா. தாசிகுல பெண்ணான குஞ்சரத்தம்மா மக்கள் சாகிறத பார்க்க முடியாமல் தன்னோட சொத்துக்களை எல்லாத்தையும் விற்று மக்களோட பசியை போக்குனாங்க. இப்படி சென்னை, வட ஆற்காடு, மதுரை, ராமநாதபுரம், கோயம்புத்தூர்னு புரட்டி போட்ட இந்த கொடூர பஞ்சம் இத்தனை மக்களை காவு வாங்கினதுக்கு அப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் ஓரளவுக்கு பஞ்சம் தணியுது. பஞ்சம் அதோட முடிஞ்சுதுன்னு சொல்லப்பட்டாலும் அதோட எஃபெக்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது வரைக்கும் இருந்ததா குறிப்புகள் சொல்லுது. இதுதான் இந்த தாது வருஷ பஞ்சம். ஃபுட்டை கொஞ்சம் கூட யோசிக்காமல் வேஸ்ட் பண்ணுற நாம இந்த சம்பவங்களை நினச்சி பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் ஃபுட் வேஸ்ட் பண்ண அலோவ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
Thanks for வாட்சிங்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Jeeva Reveals சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.